ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு செல்வ சன்னதிக்கு போன பதிவை தான் இதில் பார்க்குறீங்க மக்களே. ஆஃப்டர் 3-4 இயர்ஸுக்கு அப்புறம் நான் திருப்பி இந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். இது இந்த நிறைய மாற்றங்கள் இதில் காணக்கூடியதாக இருக்குது. நான் போன முறை போனதை விட. இது செல்வச்சன்னதி கோயிலின் முற்பகுதி. அதைத்தான் நீங்கள் இப்போ ஷோ பண்ணுறீங்க காணொளியில். இது அர்ச்சனை செய்கிற இடம். அது இது அர்ச்சனை எடுக்கிறதான் நான் இதில் நிற்கிறேன். பாருங்கோ மக்களே, எப்படி ஒரு இயற்கையோட எழில் மிகுந்த ஒரு பழம்பொருள் கோயிலுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. நான் இதில் சில காணொளிகளை இது போனபடியாக எடுத்து இதோட இணைச்சிருக்கிறேன். இதில் கும்பம் கொண்டு அந்த செல்வச்சன்னதிக்கு சாமி ஊர்வலம் போகிற இதைத்தான் பார்க்குறீங்க. இதில் நிறைய பேர் இதில் வந்து நாங்கள் போன நேரம் ஒரு திருமண கல்யாண வைபவங்களும் 2-3 நடந்ததை காண நான் பார்த்தேன். இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு எல்லாரும். வாய்ஸ் கிளியராக இருக்கோ தெரியாது, நான் மைக் இல்லாமல் கதைக்கிறேன். வாய்ஸ் உங்களுக்கு கிளியர் இல்லாட்டி மன்னிச்சு கொள்ளுங்கோ. இது வந்து பாலாபிஷேகம் செய்த கும்பம். இது நீங்கள் விரும்பின மாதிரி வைக்கலாம். 11 கும்பம், 5 கும்பம், ஒரு கும்பம் வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் அர்ச்சனை நீங்கள் பாலாபிஷேகத்துக்கு புக் பண்ணணும். அந்த பூசை இந்த வைபவத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். பாருங்க மக்களே எப்படி இருக்குண்டு. இது வெளி அந்த வெளிச்சுற்று கோயிலுண்ட உட்புற காவடி போகிற பதிவு இது. காவடி இப்போ பால் கும்பம் எடுத்து இதில் போய்கொண்டிருக்கிறீனம். பாருங்க எப்படி இருக்குண்டு மக்களே, சன்னதியானண்ட அழக. இது உள் சன்னதியின் உள்ளே முருகன்ட இதைத்தான் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள். கொஞ்சம் சூம் பண்ணி எடுத்தேன் நான், பட் எனிவே அது ஃபுல் கிளியரை எடுக்கக்கூடியதாக கொஞ்சம் இருந்தது. ஓகே மக்களே, பாருங்கோ எப்படி இருக்குண்டு இது.
இது வெளி வீதி, வெளி வீதி சுற்றி கொண்டு வாரம். அதில் வெளியில் அந்த பைரவர் கோயில் இருந்து இதில் இந்த தொட்டில் கட்டி அந்த பிள்ளை இல்லாதவைக்கு தொட்டில் கட்டி எத்தனையோ பேருக்கு இதால் பலன் அடைஞ்சிருக்கிறீனம். இதில் பாருங்க எவ்வளோ தொட்டில் கட்டி இருக்குது சன்னதியான் அந்த கோவிலில் இவ்வளவு தொட்டி பிள்ளை இல்லாதவன் நீந்து விட்டிருக்கிறார்கள். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பிள்ளையார், ஓ இது தெய்வானை என்ற முகப்பில் நிற்கிறோம். அங்கால பிள்ளையாரை சுற்றித்தான் நாங்கள் அதால் சுற்றி வீதி பின்னுக்கு போகணும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பிள்ளையாருண்ட பீடம். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள். நல்ல அழகாக எல்லாம் செய்திருக்கிறார்கள். நிறைய அன்றைக்கு நாங்கள் போனது ஒரு வெள்ளிக்கிழமை. அப்போ ஆக்களும் கொஞ்சம் கவுட நிறைய பேர் வந்திருந்தது. பாருங்க அந்த உள் வீதியை நான் எடுத்து காட்டியிருக்கிறேன், எல்லாரும் பார்க்கக்கூடியதை.
பாருங்க, இது வெளி வீதி சுத்தி கொண்டு வாரேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எல்லாரும் இந்த செல்வ சன்னதிக்கு வந்தேன்னா இன்றைக்கு அபிஷேகம் அன்னதானம் கொடுத்தது.
மற்றது இது வந்து
அப்ப இந்த வெளி வீதி சுத்தி பார்ப்போம்னு சொல்லி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு. எல்லாம் ஒரு காலம் நாங்கள் இதெல்லாம் அதை மீட்கிற மாதிரி இருக்குது. இப்படி ஒரு காலம் நாங்கள் எங்களோட ஸ்கூல்மேட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து இதில் இருந்து அன்னதான சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள் எங்களோட அட்லீஸ்ட் ஒரு ரிமெம்பரன்ஸாக செய்யணுமென்றது தான் எந்த விருப்பம். கூடுதலான விருப்பமும் இது நடக்குமோ ஆண்டவன் சித்தம். பாருங்க மக்களே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குண்டு. எல்லாரும் குளிக்கிறீனம். அந்த ஏணி கட்டி இருக்கு போல இருக்கு. அதுல குளிக்கிறீனம் பாத்தீங்களா? அந்த ஏணி கட்டி இருக்குன்னா அதுல நின்று நாங்கள் கடலுக்கு போய் இதுல குளிச்சுட்டு செய்றீனம் போல இருக்குது. நேர்த்தி வைக்கிறவே. இங்கால பார்த்தா இங்கால அந்த கடல் இருக்குது.
அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையா எல்லா டிப்ரெஷனும் இதோட எனக்கு துளைஞ்சு போன மாதிரி இருக்கு. அப்படி ஒரு இயற்கையோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். உண்மையா சூப்பராக இருக்கு. பாருங்க, தொண்டமனாத்து கடலை இருக்கா அழகாய் எப்படி இருக்குண்டு. அன்னதான மடம் பாருங்க. இதுலேயும் ஒன்று கோயிலோட கட்டி இருக்கிறீங்க. முந்தி இருக்கே இல்லை, இப்போ இருக்குது பாருங்க அன்னதான மடம் ஒன்று. என்ன இது திருமண மண்டபமா? திருமண மண்டபம் ஒன்று கோயிலோட இருக்குது. முந்தி நாங்கள் இருக்கிற எங்களோட காலத்துல எல்லாம் இது கட்டி இருக்கையில் இதுல கட்டி இருக்கு பாருங்க. வைக்கக்கூடாது. இதுல ஒன்று கட்டி இருக்கு நம்ம அந்த கிணத்தடியோட.
ஓகே மக்களே, என்னால் முடிஞ்ச காணொலியை இதில் நினைச்சிருக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மீண்டும் இன்னும் நிறைய கோயில்கள் நான் யாழ்ப்பாணத்திலையும் போய் விசிட் பண்ணான். அந்த காணொளிகள் அடுத்தடுத்த காணொளிகளெல்லாம் நான் பதிவிறக்கம் பண்ணுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு எதுவும் இதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்க அந்த வீடியோவில் பிள்ளைய நான் தொடர்ந்து அதை கதைச்சி இருந்தால் அந்த ஒவ்வொரு ஷார்ட் வீடியோவுக்கும் அதுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். Thank you, bye.
விடுங்க. Okay, நீங்க பயப்படாதீங்க. எப்படி ஐடியா? ஓ,
முதல் பிடிச்ச வியூ தான் உங்களுக்கு தெரியும்.
இதோ.
அடிச்சது மறைக்குது.
அதான், அதெல்லாம் இப்படி பிடிச்சது. அந்த பிரிட்ஜ் தெரியும் அவ்வளோ.
இப்ப தெரியும். இப்ப எடுக்கிறதான் தெரியும். அங்க உள்ளது தெரிய லுக் வடிவே.